இந்த உலகத்துல பொழைக்கிறதுக்காக எத்தனையோ வேலைகள் இருக்குது. அதுல மிகவும் ஆபத்தான வேலைகளை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவது பேஸ் ஜம்பிங். இந்த புது புது கம்பெனிஸ் எல்லாமே பேராஷூட், பறக்கும் கருவிகள் இது எல்லாமே கண்டுபிடிக்கிறாங்க அப்படிதானே? கண்டுபிடிச்சா மட்டும் போதாதுங்க, டைரக்டா அதை விற்பனை செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா சந்தைக்கு கொண்டு போனோம் அப்படின்னா நமக்கு அது ஃபர்ஸ்ட் தெரியணும், இது சேஃப்டி தானா, இது ஒழுங்கா பறக்குதா அப்படின்னு கண்டிப்பா தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் விற்பனை பண்ண முடியும் அப்படிதானே? அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா யாரையாவது வச்சு செக் பண்ணணும், சரியா பறக்குதா இல்ல ஏதாவது ஒரு கோளாறு இருக்குதா அப்படின்னு. ஸோ அதுக்காக யாராவது வேணும். அந்த வேலையை பார்க்கறவங்கள தான் பேஸ் ஜம்பிங் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க புதுசா கண்டுபிடிச்ச பேராஷூட்டோ இல்ல பறக்கும் கருவிகளையோ பொருத்திக்கிட்டு உயரமான மலை இல்ல கடல் பகுதியில இருந்து குதிக்கிறாங்க. குதிச்சதுக்கு அப்புறமா அது ஒழுங்கா பறந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லைங்க. சப்போஸ் அதுல ஏதாவது கோளாறு இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட உயிருக்கு எந்தவித உத்தரவாதமும் கிடையாது. ரொம்ப உயிருக்கு ஆபத்தான வேலையை பார்க்கறவங்க தான் இந்த பேஸ் ஜம்பிங் ஒர்க்கர்ஸ். ஸோ இவங்களோட சேலரியை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துல இருந்து ஒன்றரை லட்சம் வரை வாங்குறாங்க. இதுல ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐம்பது பேர் இறந்து போறாங்கன்றது தான் சோகமே. இரண்டாவது டவர் கிளைம்பிங். நம்ம ஒரு உயரமான பில்டிங்ல ஏறி நிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ரொம்ப உயரமான பில்டிங்னு வச்சுப்போமே, அதுல ஏறி நின்னுக்கிட்டு கீழே பாக்குறதுக்கோ இல்ல மேல ரொம்ப நேரம் நிக்கிறதுக்கோ கண்டிப்பா நமக்கு பயமா இருக்கும் அப்படிதானே? சப்போஸ் ரொம்ப உயரமான மொட்டை மாடில நின்னா கூட பயங்கரமா காத்து வீசும், அதுவே நமக்கு பயங்கரமான பயத்தை கொடுக்கும் கரெக்டா? ஆனா இந்த டவர் கிளைம்பிங் ஒர்க் பண்றவங்களோட வேலை என்ன அப்படின்னா டவர், அதாவது உயரமான டவர் இருக்கு தெரியுமா, அது மேலே ஏறி இருக்கக்கூடிய பல்பை சேஞ்ச் பண்றதா இவங்களோட வேலையாவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு டவரையும் பார்த்தோம் அப்படின்னா நூத்தி ஐம்பது அடி உயரத்துக்கு இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு மொட்டை மாடி அப்படின்னா மிகப்பெரிய அகலமா இருக்கும். அதே இது ஒரு டவர் அப்படின்னா மேலே ஒரு சின்ன பாயிண்ட் தான், அது மேலே இருந்துட்டு பலத்த காத்து வீசும். அது எல்லாமே தாங்கிக்கிட்டு தான் நம்ம இந்த டவர் கிளைம்பிங் ஒர்க்கர்ஸ் எல்லாமே மேல இருந்து ஒர்க் பண்றாங்க. இவங்களோட சேலரியை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நான்கு லட்சம் வந்து கொடுக்குறாங்க. அவங்க மேலே ஏறும்போது இவங்களுக்கு வந்து அவ்வளோவா சேஃப்டி ப்ராசஸ் எதுவுமே இல்லை. திடீர்னு ஏதாவது ஆனா கூட நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. கண்டிப்பா ரொம்ப ஆபத்தான வேலை தான் இந்த டவர் கிளைம்பிங். மூன்றாவது விண்ட் டர்பைன் டெக்னீஷியன்ஸ். காத்தாடி இருக்கலாங்க, அதுல ஏதாவது ஒரு கோளாறு ஏற்பட்டாலோ இல்ல காத்தாடி ஒழுங்கா இயங்காம இருந்தாலோ ஏதாவது ஒரு மோட்டார் ப்ராப்ளமோ என்னவா இருந்தாலோ மேலே ஏறி சரி பண்றது தாங்க இந்த விண்ட் டர்பைன் டெக்னீஷியன்ஸோட வேலையே. கண்டிப்பா மேலே ஏறுறதே மிகவும் ஆபத்தான வேலை அப்படிதானங்க. இங்க அதுல அவங்க எப்படி வேலை பார்க்கறாங்க அப்படின்னா மேலே இருக்கிற காத்தாடியோட உச்சியில கயிறை கட்டி தாங்க அதுல தன்னோட உடம்ப கட்டிக்கிறாங்க. ஸோ அந்த கயிறை நம்பி தாங்க இவங்களோட வேலையே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சப்போஸ் அந்த கயிறுலையோ இல்லை ஏறும்போதோ ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா மேலே இருந்து கீழே விழுந்தா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உயிர் பிழைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிதானே? அதனாலதான் சொல்றோம், இந்த விண்ட் டர்பைன் டெக்னீஷியன்ஸ் வேலை கூட உயிரை பணயமா வச்சு வேலை பார்க்கறது தான். கிட்டத்தட்ட இதுக்கு சம்பளத்தை பார்த்தோம் அப்படின்னா ஒன்றரை லட்சம் வந்து வாங்குறாங்க. இதுவரை கிட்டத்தட்ட இருபது பேர் வந்து இந்த வேலையில உயிரிழந்திருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய சோகம்.
நான்காவது ஸ்கை ஸ்கிராப்பர் விண்டோ கிளீனிங். நம்ம எப்பவுமே பெரிய பெரிய கட்டிடங்கள், அதாவது பெரிய பெரிய கண்ணாடி கட்டிடங்கள்லாம் பாருங்களேன், எப்பவுமே பளபளன்னு இருக்கும். ஏன்டா இது எப்பவுமே பளபளன்னு இருக்கு, இதை எவன்டா சுத்தம் செய்யறான் இவ்வளோ, சப்போஸ் அது அழுக்கே ஆகாது அப்படின்லாம் எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா? மிகப்பெரிய ஐடி கம்பெனிஸ்ல பார்த்தா கூட தெரியும், மேலே இருக்கிற கண்ணாடி கட்டிடங்கள் எப்பவுமே பளபளன்னு இருக்கும். சப்போஸ் பளபளன்னு இருந்தால் தான் மிகப்பெரிய கம்பெனின்னு ஒத்துப்பாங்களோ என்னவோ தெரியல. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கண்ணாடி கட்டிடங்கள்லாம் பளபளன்னு இருக்கிறதுக்கு காரணமே இந்த ஸ்கை ஸ்கிராப்பர் விண்டோ கிளீனிங் பண்றவங்க தாங்க. அந்த பெரிய கட்டிடத்துல ஒரு பெரிய கயிறுல ஒரு பக்கெட் தண்ணீர், இன்னொரு பக்கெட்ல வந்து கிளாஸ் கிளீனிங்கான லிக்யூடு, அதுக்கப்புறமா கையில பிரஷ். நல்லா யோசிச்சு பாருங்களேன், இது எல்லாமே வச்சுக்கிட்டு அவங்க கயிறுல தொங்கிக்கிட்டே வேலை பார்க்குறாங்க. இவங்களுக்கான சேலரி வெறும் ஐம்பதாயிரம் தான். ஐந்தாவது பிரிட்ஜ் பெயிண்டிங். உயரமான பிரிட்ஜ் எல்லாத்தையுமே பாருங்களேன், அது மழை பெஞ்சா நனைஞ்சு தான் ஆகணும், வெயில் அடிச்சா காஞ்சி தான் ஆகணும். துருப்பிடிக்கிற கண்டிஷன்ல வந்துருச்சு அப்படின்னா சில நாட்கள்ல அது மறுபடியும் கலரா மாறிடும். யோசிச்சிருக்கீங்களா என்னைக்காவது? நல்ல பிரிட்ஜை பாருங்களேன், கண்டிப்பா உங்களுக்கே அது தெரியும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமாங்க? இந்த பிரிட்ஜ் பெயிண்டிங் பண்ணவங்களோட உழைப்பு தாங்க. உயரமான பிரிட்ஜில் ஏறி துருப்பிடிச்சிருக்க இடத்துல பெயிண்ட் அடிக்கிறது தான் இவங்களோட வேலையே. நம்ம எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறது மிகவும் ஆபத்தான உயரமான இடத்துல போய் தன்னோட உயிரையே வச்சு பணையம் செய்யற வேலைகளை தாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கு இவங்களுக்கு கிடைக்கிற சம்பளத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் வரை தான் அவங்க சம்பளமே வாங்குறாங்க. நம்ம இந்த அஞ்சு ஆபத்தான வேலைகளை பார்த்திருந்தாலும் ரொம்பவும் ஆபத்தான வேலை என்ன தெரியுமாங்க? சீவேஜ் ஒர்க்கர்ஸ் தாங்க. உண்மையாவே சாக்கடையில இறங்கி கழிவு நீரை சுத்தம் செய்யறாங்க. இவங்க என்னைக்குமே இவங்களோட உடல்நிலை பத்தி கவலைப்படாம கழிவு நீர்ல இறங்கி சுத்தம் செய்யறாங்க. கண்டிப்பா இது வந்து எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு ரோட்ல சகதி இருந்தாலே அதை தாண்டி போற நம்ம மத்தியில சாக்கடையில இறங்கி கழிவு நீரை சுத்தம் பண்றவங்க கண்டிப்பா மிகப்பெரிய விஷயம், அப்படிதானே? ஆனா அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளத்தை பாத்தீங்க அப்படின்னா வெறும் எட்டாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வரை தான். உண்மையாவே இவங்க தான் ரியல் ஹீரோஸ், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ வினோத உண்மைகள் சார்பா உங்களுக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இப்போ நீங்க தாங்க சொல்லணும், நம்ம பார்த்த வேலைகள்ல ரொம்ப ஆபத்தான வேலைன்னு எது நீங்க நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லைங்க, எத்தனை லட்சம் கொடுத்தாலும் நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்கிற எந்த வேலை அப்படின்னு எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வினோத உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.